Arudperunjyothi ஆனந்த வணக்கம். பணக்கஷ்டம், பணத்தடை, கடன் தடை தீர உலகத்திலேயே ஒரு சக்தி மிக்க பரிகாரம் எதுவென்றால் அது தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடிய வழிபாடு. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது சரியாக பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய அஷ்டமி தினம். அதுவும் இந்த முறை தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வருகிறது. ருணம் போக்கும் தேய்பிறை அஷ்டமி வரும் ஏப்ரல் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரமான மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள வருது. அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பச்சை கற்பூர பிரியாணி பரிகார வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் செல்வ தடையை சரி செய்தே தரும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் தேய்ந்து காணாமல் போக வரும் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ரெண்டு என்ன செய்யணும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சொர்ண ஆகர்ஷண பைரவர் சொர்ணத்தை தருவார், ஆகர்ஷணத்தை தருவார், செல்வத்தை தருவார். சத்தியம் சத்தியம். ஏன்னா கடந்த பதினஞ்சு வருஷமா இந்த வழிபாட்டை பற்றி பேசிட்டு இருக்க பல நபர்களோட வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதுவும் ஒரு சக்தி மிக்க நாளாக ஏப்ரல் ரெண்டு செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய் ராகு காலம் துர்கை வழிபட்டாவே பெரும் மாற்றம் கிடைக்கும். அதுவும் செவ்வாய் ராகு காலம் தேய்பிறை அஷ்டமிங்கிறது பெரும் சக்தி மிக்க நாள். வரும் செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணிலிருந்து நாலரை மணிக்குள்ள வரக்கூடியது ராகு காலம். என்ன செய்யணுங்கிறதான் சொல்ல இருக்கின்றேன். செவ்வாய்க்கிழமை பெண்கள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். வீட்டில் வழிபடுற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் தேய்த்து குளித்து மூணு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ள ஒரு வெத்தலை வெத்தலை மேலே எலுமிச்சம்பழம் வச்சு அதற்கு முன்னாடி பைரவரோட படமோ எந்திரமோ இருந்தால் அதை வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி அந்த எலுமிச்சம்பழத்தையே பைரவராக நினைத்து கொண்டு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. எலுமிச்சம்பழமும் குங்குமத்தை வச்சவே துர்க்கை வசியமாயிருவாங்க. அதுக்கு சூட்சமமாக நீங்கள் சேர்த்து பைரவருக்கான மந்திரத்தையும் சொல்லணும். ஓம் ஸ்ரீம் பைரவாய நம நூற்றி எட்டு முறை. ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமிகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் நூற்றி எட்டு முறை. அடுத்தது சொர்ணாகர்ஷ்ண பைரவர் அஷ்டகமும் சொர்ணாகர்ஷ்ண பைரவோட மூல மந்திரம் நான் கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல அனுப்புகிறேன். இது ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான். நீங்கள் ஃப்ரீ மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அதில் மந்திரம் அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தை முழுதாக படிங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு தேங்காயை சரிபாதியை உடைக்கணும். உடைச்சி தேங்காயில் நெய்யை ஃபில் பண்ணணும். அதில் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் உங்கள் வீட்டில் நீங்கள் போடுவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நேரடி செல்வ தடை சரியாகும். தங்கம் காணாமல் போனால் அதுக்கு ஈக்குவலான பணமோ அல்லது தங்கமோ திரும்ப வரும். காணாமல் போன பொருட்கள் கிடைக்கும். வீட்டில் இரு தேஞ்சு போன செல்வ தடைகள் எல்லாம் வளரும் பெறும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் தேஞ்சு போகும். இதையே வீட்டில் எளிய முறையில் செஞ்சுட்டு அதற்கப்புறம் நான் அனுப்பக்கூடிய பைரவர் அஷ்டகத்தை எட்டு முறை படிக்கணும். தனம் தரும் பைரவன் தளரடி வணிந்தடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும் என்று வரக்கூடிய பைரவர் அஷ்டகத்தை எட்டு முறை படிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போட்டுறணும். புரிஞ்சுதுங்களா?
இது அந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க இரவு எட்டு மணிக்கு தாராளமாக செய்யலாம். தேய்பிறை அஷ்டமி இரவு எட்டு மணியிலிருந்து எட்டு ஐம்பதுக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்வது நல்லதை ஏற்படுத்தி தரும். ஆனால் சக்தி மிக்க டைம்னா த்ரீ டு ஃபோர் தேர்ட்டி தான். இது வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு கோயிலில் போய் செய்யுங்க. கோயிலில் போய் செய்கிறவங்க என்ன பண்ணணும், அந்த வீட்டில் செய்கிறவங்க அந்த தேங்காய் எரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் தூக்கி ஓடுற தண்ணியில் தூக்கி போட்டுறலாம். அதில் வைக்கக்கூடிய காணிக்கையை எடுத்து உங்களோட கல்லாப்பெட்டியில் வச்சிருங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுருங்க. அந்த குங்குமத்தை வீட்டில் இருக்கிறவங்க தொடர்ந்து நெற்றியில் வைத்து கொண்டு வாருங்கள். எட்டு நாளில் உங்களுக்கு செல்வத்தில் ஒரு மாற்றம் வரும். எட்டு நாளில் செய்யுங்க. செலவில்லாத பரிகாரம், செல்வத்தை தரும் பரிகாரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே கோயிலுக்கு போய் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயிலில் எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய் தீபம் போடுங்க. பூசணிக்காயில இருபத்தேழு மிளகை திரிமாறி வச்சு சிவப்பு துணியில வச்சு போடுங்க. பூசணிக்காய் வழக்க தேய்பிறை அஷ்டமி என்று போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், எதிர்மறை தடைகள், எதிரிகள் தொல்லைகள், வியாபார தடைகள் அத்தனையுமே சரியாகும். அதனால வீட்டில் வெளியே போக முடியாதவங்க வீட்டில் செய்யுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போய் தேய்பிறை அஷ்டமிக்கு நான் சொன்ன இந்த மூன்று தீபத்தையும் போட்டு நான் சொல்லக்கூடிய மந்திர ஜபத்தை ஜபம் செஞ்சுட்டு ரோட்டில் வரக்கூடிய நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு வாங்க. கோயிலில் போய் வழிபடம் செய்யும் போது கோயில் இருக்கிறவங்களுக்கு பெரிய நெல்லிக்காய் ஆம்லா இருக்குல்ல, ஆம்லாவை தானம் தாருங்கள். தேய்பிறை அஷ்டமி என்று ஆம்லா அப்படிங்கிற பெரிய நெல்லிக்காயை தானம் தந்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்துல அஷ்டலட்சுமிகளும் சொர்ணாகர்ஷண பைரவருக்கு முன்னாடி வந்து நின்று மனமாற செல்வம் பெருகணும், செல்வத்தடை பெருகணும் அப்படின்னு வேண்டுவாங்களாமா. ஸோ உங்களோட வாழ்க்கையிலையும் அஷ்டலட்சுமியின் ஆசிகளையும் பெற, பைரவரின் ஆசியை பெற, தீராத செல்வத்தடைகளை தீர இந்த சூட்சமமான சக்தி மிக்க பரிகாரத்தை நீங்க வரும் செவ்வாய்க்கிழமை மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள செய்யுங்க. செய்யாம விட்டுறாதீங்க. பவர்ஃபுல்லான டே, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நைட் படுக்க போகும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த கடனையும் ஒரு பிரியாணி இலையில எழுதி புண்ணுகு தடவி அந்த பிரியாணி இலையை நைட்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் உறங்க செல்லுங்கள். அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் சரியாயிரும். சரியாகணுங்கிறதுக்காக இந்த பதிவு செய்யற, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த கோயிலுக்கு போக முடியல, பைரவர் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு அன்றைய தினத்துல பூசணிக்காய் விளக்கு போடுவோம். உங்க சார்பாக பூசணிக்காய் விளக்கு போட்டு சங்கல்ப பிரார்த்தனை செய்யணும்னு நினைக்கிறவங்க இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க சார்பாக பூசணிக்காய் விளக்கு போட்டு சக்தி மிக்க மந்திரங்களை ஓதி ப வழிபாடுகளை செய்வோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசணிக்காய் விளக்கு போடணும்னு நினைக்கிறவங்க இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. உங்க சார்பாக விளக்கு போடப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். சொர்ணாகர்ஷண பைரவரை பற்றிய புத்தகம், எந்திரம், சொர்ண பைரவரோட காசு தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. பூஜை செய்து உங்க வீட்டுக்கே அனுப்பிவிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை அனைவருமே வரும் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க.
நான் இது ஒரு தகவலாக தான் உங்களுக்கு கொடுக்குறேன், மாற்றம் இல்லை. இது நிறைய பேர் பார்த்தோம்னா நிறைய பேர் இதுக்கு போய் சே சேருறதுனால நல்லது நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு ப்ரொமோஷனாக நினச்சிக்காதீங்க. உலகத்தில் ஏதோ ஒருத்தர் இந்த வழிபாடு செய்கிற மூலமாக கஷ்டமும் நஷ்டமும் செல்வத்தடைகளும் சரியாகுது. உங்களுக்கு சரியாகணும் அப்படிங்கிறக்காகத்தான் ஆத்மார்த்தமாக இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரக்கூடிய வார வாரங்களில் பல ஊர்களில் பல்வேறு விதமான பயிற்சிகள் நடக்குது. உங்களுக்கு பணம் நிறையா சம்பாதிக்கணும், பணத்தை நிறையா பெருக்கணும், நீங்கள் செய்யக்கூடிய வே தொழிலின் மூலமாக கோடி கோடிய செல்வத்தை குவிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏப்ரல் ஏழு ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் ஃபார்முலாவை நான் தர இருக்கின்ற ஏப்ரல் செவன் சென்னையில் நடக்கக்கூடிய வியாபார வசியக்கலை பயிற்சி வகுப்பு கலந்து கொள்ளுங்க. அந்த ஒரு நாள் உங்கள் வியாபாரத்தை திருப்பி போடக்கூடிய சூழலை ஏற்படுத்த முடியும். நூறு நாட்களில் வியாபாரத்தில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும், ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளரை ஈர்க்க முடியும், வியாபார தடையையும் வியாபார கடனையும் சரி செய்ய முடியும். கலந்து கொள்ளுங்கள். ஏப்ரல் ஏழாம் தேதி வியாபார வசியக்கலை சென்னையில் நியூ ஃபினான்ஷியல் இயர் பவர்ஃபுல்லான சக்சஸ்ஃபுல் ஆண்டாக அமைவதற்கு இந்த பயிற்சி நடத்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த ஆண்டோட தமிழ் புத்தாண்டு சிறப்பு சம்பூர்ண மகாலட்சுமி குபேர பூஜையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த முறை ஸ்ரீசக்கர எந்திர டாலரை பிரசாதமாக தர இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கொழும்புல நடக்குது. இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மே ஒன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சிங்கப்பூரிலும், மே அஞ்சாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோலாலம்பூரிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், அபரீதமான வெற்றியை பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். யார் இந்த பைரவர் வழிபாட்டை செய்ய போறீங்க, பைரவா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.